ஹாஸ்டல் அறை கதவு தட்டப்பட்டது. சேகரின் மனதில் பக்கென பயம் பற்றியது. ஒருவேளை அவர்கள் சிக்கிவிட்டார்களோ? சேகரு, போலீஸ் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். எவனோ கிசுகிசுத்தான். இனி தூங்குவது போல் நடிக்க முடியாது. கால்கள் தானாக கதவு நோக்கி நடந்தன. கதவு திறந்ததும் கன்னத்தில் அறை விழுந்தது. வாடா வா, எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி இங்க படுத்து கிடக்கறியா? எங்கடா அனுப்பி வச்ச அவங்கள? சார், எனக்கு ஒன்றும் தெரியா. முடிப்பதற்குள் போலேர் போலேர் என அறைந்தார்கள். அடுத்த அரை மணி நேரத்தில் காவல் நிலையத்தில் அரை உடையுடன் நின்ற சேகருக்கு லத்தியடிகள் விழுந்தன. ஒன்பது மணிக்கு ஆட்டோவில் இருந்து இரண்டு பெண் போலீஸ் சகிதம் தனலட்சுமி இறக்கப்பட்டாள். சேகர் உடைந்து போனான். ஐயோ, என்னாலதானே என அவன் இதயம் அலறியது. ஏசி சம்பத்குமாரின் முன்னால் இருவரும் நிறுத்தப்பட்டனர். எந்த ஊருப்பா உனக்கு? தர்மபுரி பக்கம் அரூர் சார். உங்க அப்பா என்ன செய்யறார்? School teacher sir. ஓ, வாத்தியார் மகனா? உனக்கு ஏன்பா இந்த வேலை? சரி, அவங்க ரெண்டு பேரும் எங்க? பிராமிஸா தெரியாது சார். ஏய், நீ தானே பஸ் ஏற்றி விட்ட? என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் திகைத்தான் சேகர். சரி, இப்ப எங்க இருக்காங்க? நிஜமாவே தெரியாது சார். கலங்கிய விழிகளும் உடைந்த குரலுமாக நின்ற சேகர் பக்கத்தில் இறுக்கமான மௌனத்துடன் உறைந்து நின்ற தனலட்சுமியை பார்த்தான். கண்ணீரின் உப்பை உணர்ந்தான். ஏமா, உனக்காச்சும் தெரியுமா? இடதும் வலதுமாக தனலட்சுமி தலையாட்டினாள். நீ எந்த ஊரு? விழுப்புரம் பக்கத்துல கிராமம் சார். இந்த பையனை தெரியுமா? தெரியும். எப்படி? என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சார். உன் ஃப்ரெண்டு யாருமா? செல்வராணி. செல்வராணிய உனக்கு தெரியுமாப்பா சேகர்? அவங்க ஃப்ரெண்டு பாலு என் ஃப்ரெண்டு சார். எந்த ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டீங்க? இல்லை சார். இங்கே பாரு, திரும்ப திரும்ப பொய் சொன்னால் நல்லதில்லை, உண்மையை சொல்லிட்டீங்கன்னா நல்லது என்ற ஏசி, ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் கூட லவ்வாமே என்றதும் இருவரும் அதிர்ந்தனர். அதுதான் போலீஸ். ஸ்டேஷனுக்கு வெளியே இரண்டு அம்பாஸ்டர் கார்கள் வந்து நிற்க முரட்டு ஆட்கள் இறங்கி உள்ளே வந்து, என்னங்க எதுனா தகவல் கிடைச்சதா என்று விசாரித்தபடி சேகரை பார்த்தார்கள். உன் அக்கா தங்கச்சியை அனுப்பி வைக்க வேண்டியதுதானடா, ஸ்டேஷன்னு பார்க்கறேன் இல்ல என்று கோபமாக கத்திய ஒரு தாடிக்காரனை அப்புறப்படுத்தினார்கள் போலீசார். செல்வராணியின் உறவுக்காரர் போல. பார்த்துக்கோ, பையன் கூட்டி போனது மைனர் பொண்ணு, பிரச்சனை வேற மாதிரி ஆச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிடும், அப்புறம் உங்க ஃபியூச்சரே போயிரும். ஆமா என்று சொல்லிவிட்டு வெளியேறினார் ஏசி சம்பத்குமார்.
இன்ஸ்பெக்டருக்கு வெறுப்பு தாங்கவில்லை. இவனுங்க இழுத்துட்டு ஓடுறதுக்கு நம்ம தாலியை அறுக்கிறானுங்க என்று சலித்தபடி, உனக்கு போலீஸை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன், உடம்பை பார்த்துக்கப்பா, ரிலாக்ஸுக்கு சூவை கழற்றியபடி எச்சரித்தார். அன்று மாலை ஆறு மணிக்கு சேகரின் நண்பன் ராஜன் ஒரு வக்கீலுடன் ஸ்டேஷனுக்குள் நுழைய சேகருக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. என்ன சார் இது, காலேஜ் பசங்களை ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டீங்க என்று வக்கீல் ஆரம்பித்தார். மேட்டர் பெருசு, செல்வாக்கான குடும்பம், செல்வராணின்னு ஒரு மைனர் பொண்ணு, பாலன்னு கிளாஸ்மேட்டாம், அந்த பொண்ணோட எஸ்கேப் ஆகிட்டான். இவங்க ரெண்டு பேரும் தான் பஸ் ஏற்றி விட்டுருக்காங்க. எங்க போயிருக்காங்கன்னு சொல்லிட்டா நாங்க செக்யூர் பண்ணிப்போம். பொண்ணு மைனர், கிட்னாப் கேஸு, வெட்டியா இவங்க வாழ்க்கையும் கெட்டு போயிடும். புத்திமதி சொல்லுங்க என்றார் இன்ஸ்பெக்டர். வெளியில் நின்று கொண்டு இருந்த செல்வராணியின் மாமா வக்கீலை பார்த்து கத்தினார். உங்க வீட்டு பொண்ணு காணோம்னா சும்மா இருப்பியாயா? வந்துட்டானுங்க வக்காலத்து வாங்க. பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆச்சு எவன் குடும்பமும் நிம்மதியா இருக்காதுடா என இறைந்தார். ஹலோ, கூச்சல் போடாதீங்க, உள்ள ஏசி இருக்காங்க என்று வாசலில் நின்ற போலீஸ்காரர் பதறினார். ஆமா, சும்மா கூட்டி வச்சுக்கிட்டு பருப்பு கடையறீங்களா என்று மீண்டும் கத்தினார். கேஸ் போடுறது பெரிய விஷயமா? நாலு பசங்க நாலு குடும்பமும் அசிங்கப்பட்டுரும் சார், கொஞ்சம் பேசாம இருங்க என்று அவரை அடக்கிய வக்கீல் உள்ளே போய், சார் நாளைக்கு கூட்டிட்டு வந்து சொல்ல வைக்கிறேன், மணி ஆறாச்சு என்றார் சாமர்த்தியமாக. பொழுது சாஞ்சாலும் விட முடியாது சார். நீங்க தந்தி அனுப்பி ஹேபியஸ் கார்பஸ் அது இதுன்னு ஆரம்பிச்சா நாங்க அரெஸ்ட் காட்டுவோம். அது இந்த ரெண்டு பேருக்குமே நல்லதில்லை, புரியுதா? எவனோ கூட்டிட்டு ஓடுனதுக்கு இந்த பசங்க வாழ்க்கை கெடும். செய்யறதுனா செய்யுங்க, we will face it. இனி பேசி பயனில்லை என்று வக்கீல் வெளியேறினார். தனலட்சுமிக்கும் சேகருக்கும் அது வேதனையான அனுபவம். இருவருமே எளிமையான குடும்ப பின்னணிகளில் வந்தவர்கள். நண்பர்களின் காதலுக்கு உதவப்போய் பரஸ்பர அறிமுகத்தில் காதலில் விழுந்தவர்கள். பிட்பாக்கெட், குடிகாரன், விபசார பெண் என வினோதமான மனிதர்கள் நடமாடிக் கொண்டிருந்த ஸ்டேஷனுக்குள் கிடந்தார்கள். இரவு முழுக்க தூக்கமில்லை. சாரி என்றான் சேகர். எதுக்கு என்றாள் தனலட்சுமி. என்னால் உனக்கும் எவ்வளோ கஷ்டம், எல்லாத்தையும் சொல்லிடட்டுமா என்றான் ஒரு கட்டத்தில். சொல்லக்கூடாது, அது நண்பர்களுக்கு நாம் பண்ணுகிற துரோகம் என்றாள் தனலட்சுமி. சரி, நடப்பது நடக்கட்டும் என்பதாக அமைதி காத்தார்கள். ஆனால் பொழுது விடிந்த விதம் பூகம்பமாக இருந்தது. அதிகாலை காவல் நிலையத்துக்குள் சேகரின் அப்பாவும் தனலட்சுமியின் அப்பாவும் கல்லூரி நண்பர்கள் சிலருடன் நுழைந்தார்கள். சேகருக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பா என்று ஓடிப்போய் கட்டிக்கொண்டு அழுத தனலட்சுமியும் முதல் முறையாக பயந்தாள்.
ஐயா, நான் தமிழ் ஆசிரியருங்க. ஊருக்குள்ள மானம் மரியாதையோட வாழ்ற குடும்பம். என் மகன் படிச்சு முடிச்சு நாளைக்கு நிமிர்ந்து நின்னுருவாங்கிற ஒரே நினப்புல தான் இன்னமும் உயிரோட இருக்கேன்யா. நான் சொல்லி கொடுக்கிற பாடம் சத்தியமா இருந்தா இப்படி ஊரார் வீட்டு பிள்ளை தப்பு பண்ண உதவி செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நிக்க மாட்டான் என் புள்ள. அவன் சத்தியத்துக்கு பிறந்தவன்யா. இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் அவன் நினைச்சு பார்க்காத ஒண்ணுங்க. என்னை கொன்னாலும் இதாங்க சத்தியம். இதுக்கு மேல நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. கண்ணீர் வழிய வழிய அப்பா பேசுவதை பார்த்த சேகருக்கு அவமானம் பொங்கியது. யாரோ ஓடிப்போனதுக்கு இந்த பிள்ளைங்களை பிடிச்சு வைக்கிறது என்ன நியாயங்க என்று ஏசி முன் கைகூப்பி அழுதார் சேகரின் அப்பா. அப்பா அப்பா என்று ஆயிரம் முறை இறுக்கிக் கொண்டது சேகரின் மனசு. என் மீது எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறார் அப்பா. ஆனால் நான் உடைந்து உருகினான் சேகர். ஐயா, உன்னை அடிச்சாங்களாயா? ஐயோ, என் புள்ளைய இந்த அடி அடிச்சிருக்காங்களே என சேகரின் தலைகோதி அப்பா விம்ம அவர் கால்களை கட்டி கொண்டான் சேகர். தனலட்சுமியின் அப்பாவோ அதிகாரியின் காலிலேயே விழுந்து விட்டார். சாமி, இது என் பொண்ணுங்க. வீட்டு வாசலை கூட தாண்டாத புள்ள. எழுத படிக்க தெரியாத குடும்பத்துல நாலு எழுத்து நல்லா படிக்கிற புள்ளைன்னு படிக்க அனுப்பிச்சோமுங்க. ஒரு கூட்டை கலைக்கிற பழிப்பாவம் தெரியாதுங்க. படிக்க வந்த என் புள்ள வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுறாதீங்க சாமி. அது விவரம் தெரியாத பச்சை மண்ணுங்க. ஒரு பொட்டை பிள்ளை வீட்டை விட்டு வெளியேறினா அந்த வீடு என்னாகும்னு கூட அறியாத கழுதைங்க என்று அழுதார். தனலட்சுமி உள்ளுக்குள் குறுகிப் போனாள். தான் எவ்வளவு பெரிய காரியத்தை அதன் அர்த்தம் புரியாமல் செய்துவிட்டோம் என்று உணர்ந்தபோது அவளை பயம் பிடித்து ஆட்டியது. அப்பாவின் அழுகை அவளை உலுக்கி எடுத்தது. தங்கைகள் நினைப்பு நடுக்கம் வரவைத்தது. தாயி, உன்னைய இப்படி பார்க்கவா காலேஜுக்கு அனுப்பிச்சேன் என்று துண்டால் வாய்ப்பொத்தி அழுத அப்பாவின் கதறல் தனலட்சுமியை கிடுகிடுக்க வைத்தது. இந்தா பாருங்க, சும்மா உணர்ச்சி வசப்படாம உங்க பிள்ளைங்க கிட்ட பேசுங்க என்று சொல்லிவிட்டு ஏசி புறப்பட்டார். நல்ல பெற்றோர், நல்ல பிள்ளைகள், நல்ல அதிகாரி. ஒரு பிரச்சனை எப்போது வேண்டுமானாலும் வெடித்துவிடக்கூடும். புத்தனுக்கு போதிமரம். சேகருக்கும் தனலட்சுமிக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து பார்த்த பெற்றோர்கள் தங்கள் குடும்பத்துக்கு இது எவ்வளவு பெரிய துன்பம் என உருகினர் சேகரும் தனலட்சுமியும். நமக்கே இப்படி என்றால் பாலு செல்வராணி குடும்பம் இப்போது என்னவாகியிருக்கும் என்று நினைத்த போது நொறுங்கிப் போனார்கள். வயசையும் மனசையும் குழப்பிக்கொண்டு திரிந்தவர்களை பெற்றோரின் கண்ணீர் வாழ்க்கையை புரிய வைத்தது. வேறு யாரோ ஒருவருக்கு இப்படி ஓர் உதவியை செய்ய எங்கள் பிள்ளைகள் முன்வர மாட்டார்கள் என்று அசையாமல் நிற்கும் தங்கள் பெற்றோரின் அன்புக்கும் பாசத்துக்கும் முன்னால் தாங்கள் உதவி செய்து வாழ வைப்பதாக நினைத்த காதலும் சரி, தங்களின் காதலும் சரி ஒரு விஷயமே இல்லை என்று இருவருக்குமே தோன்றியது. நம்பிக்கைக்கு மோசம் செய்யாமல் வாழும் வாழ்க்கை எவ்வளவு திருப்தியானது, நிறைவானது, உன்னதமானது என்பதை சேகரும் தனலட்சுமியும் உணர்ந்த நிமிடங்கள் அவை. உண்மையை ஏசியிடம் ஊமையாக பேசினார்கள். எங்கோ கிடைத்த தகவல் போல செல்வராணியும் பாலுவும் இருக்கும் இடம் கண்டுபிடிக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அவர்களுக்கும் அந்த நான்கு நாட்களில் அனுபவித்த வறுமையும் அவஸ்தையும் வாழ்க்கையை உணர்த்தியிருந்தது. அலைபாய்வது அல்ல வாழ்க்கை என்று அவர்கள் உணர்ந்த உண்மை மிக வலிமையானது. திருச்சி ஓட்டலில் பாத்திரம் கழுவி டேபிள் துடைத்த வாழ்க்கை படிப்பின் உன்னதத்தை உணர்த்தத்தான் செய்தது. அப்பா, அம்மா, குடும்பம் என்பதன் பலம் என்ன என்பதை நிமிடத்துக்கு நிமிடம் மனக்கண்ணாடி காட்டியிருந்தது. நிறைய ஆசை, நிறைய காதல் புதைக்கப்பட்டு அதன் மீது வாழ்க்கையின் யதார்த்த ரோஜா செடிகள் பூக்கத்தான் செய்கின்றன. நம் பெற்றோர் கூட அப்படி நசுங்கிய எத்தனையோ ஆசைகளை புதைத்து வைத்து கொண்டு வாழ்பவர்கள்தான். இது பொய்யோ முகம் சுளிக்கும் விஷயமோ அல்ல. இது சாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ கூட அல்ல. யதார்த்தத்தை விழுங்கும் விஷயம். சக மனிதர்களின் வாழ்வை ஏறி மிதித்தபடி நாம் மட்டும் சந்தோஷமாக பயணம் செய்ய முடியாது என்பதான உண்மை. மைனர் பெண் என்பதால் செல்வராணியை அவர்களுடைய பெற்றோரிடம் சேர்த்து விட்டனர். பாலுவுக்கு அறிவுரை சொல்லி எச்சரித்து அவனுடைய பெற்றோரிடம் சேர்த்தனர். சேகருக்கும் தனலட்சுமிக்கும் அமைந்த காதல் பெற்றோர்களின் உன்னதத்தை உணர்த்தியது. அதைவிட மேன்மையான விஷயம் ஒன்று உண்டா என்ன? காதல் சுகம்தான், ஆனால் அதைவிட இதம் குடும்பத்தின் பேரன்பு. காலமெல்லாம் ஊட்டி வளர்த்த உறவுகளை உதறிவிட்டு அடையும்படியான அதிசயமல்ல காதல் என உணர்ந்தார்கள். இப்போது சேகரும் தனலட்சுமியும் நல்ல நண்பர்கள். காதல் என்ற மாய சிறகுகள் மட்டும் கழன்று கொண்டன. மைனர் திருமணம் உஷார். பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறுவன் அல்லது பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமி அல்லது மனத்தெளிவு இல்லாத யாரையும் அவரது பொறுப்பாளருக்கு தெரியாமல் எந்த ஓர் ஆசாமி ஆசை காட்டி அழைத்துச் சென்றாலும் இபிகோ பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்றின் படி சட்ட ரீதியான அந்த பொறுப்பாளரிடமிருந்து மைனர் சிறுவன், சிறுமி அல்லது மனத்தெளிவில்லாத நபர் கடத்திச் செல்லப்பட்டதாகவே கருதப்படுவார். கடத்திச் சென்ற நபருக்கு இபிகோ பிரிவு முன்னூற்றி அறுபத்தி மூணின் கீழ் ஏழு வருடம் வரையிலான சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.